பார்க்கிற, பேசுற, பழகிற எல்லா இடத்துலையும் பாசிட்டிவிட்டியை மட்டும் பரவ செய்யும் பாசிட்டிவ் மனிதர்களுக்கு POSITIVE TONIC FOR LIFE in positive வணக்கங்கள். ஒரு பழைய பாடல் எல்லாருமே பார்த்திருப்பீங்க, இந்த புன்னகை என்ன விலைன்னு. அது என்னப்பா புன்னகை என்ன விலை, கவிதை நடையாதானே சொல்லியிருக்காங்க அப்படின்னா இல்ல, வாழ்க்கையோட யதார்த்தமே புன்னகைக்கு விலையே கிடையாதுங்க. ஆனாலும் இந்த புன்னகை செய்யற அதிசயங்கள் எல்லாம் நான் திரட்டி உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். எத்தனை அதிசயங்கள் தெரியுமா? இந்த புன்னகை நமக்கு ஒரு 6 அதிசயங்களை நம்மளோட வாழ்க்கையில நிகழ்த்துது. அது என்னென்ன அதிசயங்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த 6 அதிசயங்களை நமக்கு மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து இந்த அதிசயங்களை நிகழ்த்துது. அப்படிப்பட்ட அதிசயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது புன்னகை நமக்கு நிகழ்த்தும் 6 அதிசயங்கள். புன்னகை நமக்கு நிகழ்த்தும் 6 அதிசயங்களை வர முதல் அதிசயம், மன ஆரோக்கியம் பேணி காக்கப்படும். என்னப்பா மன ஆரோக்கியம், அது எப்படி புன்னகை பேணி காக்கும்னா, நாம ஒரு புன்னகை புரியும் பொழுது நம்முடைய மன அழுத்தம் குறையுது. நம்முடைய மன அழுத்தம் குறையும் பொழுது மன அமைதி மேலோங்குது. மன அமைதி மேலோங்கும் பொழுது மனம் ஆரோக்கியமாக இருக்கிறது. மன ஆரோக்கியம் தான் ஒரு மனிதனுடைய அடிப்படை. மன ஆரோக்கியம் இல்லாத மனிதன் ஒரு மனநோயாளி. அப்படி மனநோயாளியா நம்மளை மாத்தாம இருக்கிறதே நம்மளோட புன்னகை தான். அப்படிப்பட்ட அதிசயத்தை அது நமக்கு செய்து என்ன செய்து நம்மளுடைய மன ஆரோக்கியத்தை பேணி காக்கிறது. புன்னகை நமக்கு நிகழ்த்தும் 6 அதிசயங்களை வர ரெண்டாவது அதிசயம், உடல் ஆரோக்கியம் பேணி பாதுகாக்கப்படும். இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் மன ஆரோக்கியம் பேணி பாதுகாக்கப்படும். மனம் உடல் ரெண்டும் சேர்ந்து இணைஞ்சு ஒத்துழைச்சா மட்டும்தான் ஒரு மனுஷன் தான் நினைச்சதையே செய்ய முடியும். சந்தோஷமா ஒரு சுற்றுலா பயணத்தை அவன் ரசிக்கணும்னு நினைச்சா அவனுடைய உடலும் ஆரோக்கியமா இருக்கணும், மனமும் ஆரோக்கியமா இருக்கணும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவன் ரசிக்கணும் வாழணும்னாலே உடலும் மனமும் சேர்ந்து செயல்படணும். இந்த மனம் ஆரோக்கியமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மன அழுத்தமே இல்லை, எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லை அப்படின்னா உடல் அதுவாவே ஆரோக்கியமா வச்சுக்கும். ஏன்னா மன ஆரோக்கியம் நம்ம உடலை பாதிக்கும். நம்ம சொல்றோம் இல்லையா, அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல போய் போய் உடம்பு வீணா போயிடுச்சுன்னு. அதனால இந்த புன்னகை புரியும் பொழுது மன ஆரோக்கியம் மேம்படுது. அது முதல் அதிசயம். மன ஆரோக்கியம் மேம்பட்ட அடுத்த நொடியே உடல் ஆரோக்கியம் மேம்படுது. ரெண்டாவது அதிசயம் என்ன? உடல் ஆரோக்கியம் நமது புன்னகையால் பேணி பாதுகாக்கப்படும். புன்னகை நிகழ்த்தும் 6 அதிசயங்களை வர மூன்றாவது அதிசயம், உறவுகள் மேம்படும். உறவுகள் மேம்படும் எப்படி இந்த புன்னகையாலன்னா, முதல்ல நம்மளுடைய புன்னகை என்ன பண்ணும்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களை ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன் குள்ள கொண்டு வந்து வைக்கும். ரொம்ப சௌகரியமா அவங்க உணருவாங்க, ரொம்ப பாதுகாப்பா உணருவாங்க, நம்ம கூட இருக்கும்போது சுதந்திரமா உணருவாங்க. இந்த புன்னகை அத்தனை நிகழ்த்தும். இதெல்லாம் நிகழ்த்தும் பொழுது அந்த உறவு பலப்படும். எப்படிப்பட்ட உறவா வேணா இருக்கட்டும், உங்க பெற்றோர்கள்ல ஆரம்பிச்சு வாழ்க்கை துணை நண்பர்கள் யார் கூட வேணாலும் இருக்கட்டும், ஒரு புன்னகை உங்க சுத்தி இருக்கிறவங்களை ரொம்ப பாதுகாப்பா மகிழ்ச்சியா உணர வைக்கும். அதை உணர வைப்பதன் மூலமா உறவுகள் பலப்படும். அன்பு மேலோங்கி வரணும், உறவுகள் பலப்பட்டு நிக்கணும். என்னை சுத்தி எப்பவுமே நல்ல மனிதர்கள் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா ஒரு புன்னகை போதும் இந்த அதிசயத்தை நிகழ்த்த. புன்னகை நமக்கு நிகழ்த்தும் 6 அதிசயங்களை வர நான்காவது அதிசயம், நேர்மறை அதிர்வுகளை பரவச் செய்யும், எதிர்மறை அதிர்வுகளை நம் வாழ்வை விட்டு விலகச் செய்யும். நம்ம ஒருத்தர்ட்ட போய் பேசுறோம், அவங்களுக்குள்ள பொறாமையும் வன்மமும் இருக்கு. நம்ம நம்மளுடைய ஒரு புன்னகை எடுத்து வீசுறோம். இந்த புன்னகை என்ன தெரியுமா செய்யும்? அவங்க மனசுக்குள்ள இருக்க பொறாமையும் வன்மத்தையும் சிறு துளியாவது குறைக்கும். அப்ப அந்த இடத்துல எதிர்மறை அதிர்வு குறையுது. எதிர்மறை அதிர்வு குறைஞ்ச உடனே அடுத்த வேலை என்ன? நேர்மறை அதிர்வுகள் அங்க அதிகமாகும். அதனால இந்த புன்னகை ஒரு விஷயத்தை செய்யுது. என்னன்னா, நம்ம எதிரில் இருக்கிறவங்கள, நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட இருக்கிற எதிர்மறை அதிர்வுகளை குறைக்குது. நம்மள சூழல்ல இருக்க எதிர்மறை அதிர்வுகளையும் குறைச்சு நேர்மறை அதிர்வுகளை அதிகமாக்குது. இப்படிப்பட்ட ஒரு பேர் அதிசயத்தை ஒரு புன்னகை செய்யும். புன்னகை நமக்கு நிகழ்த்தும் 6 அதிசயங்கள்ல வர ஐந்தாவது அதிசயம். அந்த அஞ்சாவது என்ன தெரியுங்களா? அதாவது நம்ம எதிரில் இருக்கிற நபர்கிட்ட படபடப்பு இருக்கலாம், மன அழுத்தம் இருக்கலாம், மிகப்பெரிய வருத்தம் இருக்கலாம். இது எல்லாத்தையுமே அந்த புன்னகை இருக்கு இல்லையா, தவிடுபடி ஆக்கிடும். அவங்களோட சோகம் அப்படியே தான் இருக்கும், அவங்களுடைய நிகழ்வுகள் எதுவும் வாழ்க்கையில மாறாது. ஆனா அவங்களுடைய மனநிலையில மிகப்பெரிய மாற்றம் வரும் ஒரு புன்னகை. அப்ப இந்த புன்னகை என்ன செய்யுது? நம்ம போய் ஒருத்தர்ட்ட சிரிச்சு பேசுறோம், சிரிச்சு பேசுறோம் கூட இல்லைங்க, ஒரு சின்ன புன்னகை. அப்படி சிரிச்ச உடனே அவங்களுடைய மனசுக்குள்ள இருக்க பாரமே இறங்கிடுது, அவங்களோட மனசுக்குள்ள இருக்க மன அழுத்தமே இறங்கிடுது. இந்த ஒரு அதிசயத்தை எந்த ஒரு உளவியல் மருத்துவரால கூட செய்ய முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஒரு சின்ன புன்னகையால செய்ய முடியும்னா நம்ம புன்னகைய வீசறதுல எந்த தவறுமே இல்லைல்ல. புன்னகை நிகழ்த்தும் 6 அதிசயங்கள் வர ஆறாவது அதிசயம். ஆறாவது அதிசயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நம்ம எல்லாருக்குமே தேவையானது. ஒவ்வொரு மனிதனும் புன்னகை சிந்தும் பொழுது உலகத்திலேயே மிக அழகான நபராக மாறுகிறான். அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, திருநங்கையா இருந்தாலும் சரி, ஒரு புன்னகை நம்மளோட முகத்துல ஒளி வீசி படரும் பொழுது அதை விட அழகான ஒரு உருவம் இந்த உலகத்துல வேற எந்த ஒப்பனையாலுமே செய்ய முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை இந்த ஒரு புன்னகை நிகழ்த்தும். புன்னகையால செய்ய முடியாத கூட புன்னகை நிகழ்த்தும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புன்னகை நிகழ்த்துற முக்கியமான ஆறாவது அதிசயம் நம்மளுடைய முகத்தை மிக அழகாக மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டும். இந்த 6 அதிசயங்கள்ல எந்த அதிசயத்துக்காக நீங்க புன்னகை புரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்க? உங்களுடைய வாழ்க்கை புன்னகை வேற ஏதாவது அதிசயத்தை நிகழ்த்தி இருக்கான்னு மறக்காம கருத்தை பதிவு பண்ணுங்க. மறுபடியும் உங்களை சூப்பரான ஒரு அருமையான வீடியோல இருந்து சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.
ஒரு நிமிஷம், இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா யூடியூப் சேனல்ல POSITIVE TONIC FOR LIFEனு நமக்கு ஒரு சேனல் இருக்கு. மறக்காம உங்க ஓய்வு நேரத்தில் அதை பாருங்க.